அட, நம்ம SOORI அண்ணன் HOTEL ஆ இது, அட்டகாசமா இருக்கேப்பா அப்படின்னு பார்த்ததும் மெய் சிலிர்த்து போன நடிகர் சிவகார்த்திகேயன். நம்ம தமிழ் சினிமால நடிகர் சூரிக்கும் நடிகர் சிவகார்த்திகேயனுக்கும் எவ்வளோ அளப்பரிய ஒரு அன்பு இருக்கு அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம அவங்களுக்குள்ள ஒரு அண்ணன் தம்பி உறவும் இருக்கு. இதெல்லாம் போக நடிகர் சூரிக்கு ஒரு ஹோட்டலும் மதுரையில இருக்கு அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அந்த ஹோட்டலுக்கு தான் நடிகர் சிவகார்த்திகேயன் போயிருக்காரு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற ரசிகர்கள் கூட செல்ஃபியும் எடுத்திருக்காரு. இந்த ஒரு வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆயிட்டு வருது.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட ஈரோடு மகேஷ். இன்னைக்கு வந்து வரலாற்று சிறப்பு வாய்ந்த மதுரை மண்ணுக்கு வந்தேன். ஒரு பட்டிமன்ற ஷூட்டுக்காக, விஜய் டிவியோட பொங்கல் மாட்டு பொங்கல் பட்டிமன்ற ஷூட்டுக்காக என்னுடைய அன்பு அண்ணன் சூர்யா அவர்களுடைய அம்மன் ரெஸ்டாரண்ட் அதுக்கு வந்தேன். பல நாள் வரணும், ஒவ்வொரு தடவை மதுரை வரப்பெல்லாம் வரணும்னு நினைக்கிறது வர முடியாம போயிடுது. ஆனா இந்த முறை வந்தேன். முறையான சாப்பாடு மகளே, தரமான சாப்பாடு, சுத்தமான சாப்பாடு, அந்த மாதிரி ஒரு உணவு. எனக்கு வந்து பன்னீர் ரொம்ப பிடிக்கும். நான் பன்னீர் தோசை நேற்று ஒன்று ஆர்டர் பண்ணேன் நேற்று நைட்டு டின்னருக்கு. என்னங்க அது, இந்த மசாலா இழுத்து வராம நெஞ்செரியாம அப்படியே பன்னீர் கொஞ்சம் முழுசாகும், கொஞ்சம் அப்படியே கட் பண்ண மாதிரியும் அதை பார்க்கவே அழகா இருந்தது. அப்படி ஒரு சாப்பாடு.
ஏன் சூரியோட ஹோட்டல் அம்மன் சொல்லக்கூடாதுன்னா, எப்படி சினிமாவில் உழைப்பு ஆயிரம் தான் இருந்தாலும் எங்கள் அண்ணன் தனியாக அங்கிட்ட வந்து என்னுடைய சொந்த உழைப்பு போராட்டங்கள் அதுக்கு நிறைய பின்னாடி சப்போர்ட் பண்ணியிருக்காங்க என் குடும்பம் எல்லாமே அவ்வளோதான். ஆனால் அவங்க இந்த அம்மன் ஹோட்டல் இவ்வளோ போய் வளர்ச்சிக்கு நான் பெருசாக சப்போர்ட்லாம் பண்ணவே இல்லை. அதான் உண்மை. அது அவங்களோட வளர்ச்சி. என் தம்பியில் அத்தனுடைய கண்ணு, லக்ஷ்மணு, செல்லமுத்து, ஆதி, சீனிவாசன், நாங்கள் ஆறு பேர்த்தில் அஞ்சு பேர் ப்ளஸ் எங்கள் அம்மா, எங்கள் எங்கள் வீட்டில் இருக்க லேடிஸுக்கு, எங்கள் அத்தாச்சி, என் தம்பி ஒய்ஃபு, அத்தனை பேருடைய முழு உழைப்பு தான் அந்த அம்மன் டிக்கெட் அன்னைக்கு இவ்வளோ போய் நிற்கிறேன். அவங்க அவங்க எல்லாத்தையும் நிற்க வச்சு சாமி கும்பிடணும் நான். ஸோ அதனால அவங்கனால எனக்கு பேர் ஈஸியாக சொல்லிடுறாங்க தம்பி டக்குன்னு சூரிய ஹோட்டல் வச்சிருக்கா, சூரிய ஹோட்டல் அம்மன் என்னால் தான் அந்த ஹோட்டல் நேம். அது அம்மன் ஹோட்டல் அப்படின்றத எனக்கு நேம். நானும் ஒரு ஓரமாக எங்கள் ஹோட்டல் இருக்கு, எனக்கு பெருமையாக இருக்குது. அதனால அதனால ஒன் அதனால வந்து நீங்கள் கேட்ட ஏன் அது இவ்வளோ பெரிய இதாக வளர்ந்துச்சுன்னா நீங்கள் கேட்ட கேள்வியில் இருக்குது.
ம்.
எங்கள் டீக்கடை வந்து மெயினாக ஒரு பால் ஆரம்ப காய்ச்ச ஆரம்பிச்சிட்டோம்னா அந்த பால் இந்த டயத்துக்குள்ளே முடிஞ்சிடணும்.
ஆ.
இந்த பாலை வச்சுக்கிட்டே டீ ஆவர இந்த பால் காலியாத வரைக்கும் வச்சுட்டு அடுத்த டீ போகிறது கிடையாது அம்மனுக்கு. அந்த ஒரு சட்னி ஒரு சாம்பார் எது வச்சா கூட அது கணக்கு இருக்குது.
ம்.
ஒரு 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 சட்னின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான், அதுக்காக ப்ரெஸ் பண்ணிடணும். எங்கள் டீ கடைக்கு மெயின் பால் டீ தூள். ஒரு டீ தூள் பா பார்த்துருக்கீங்களா? டீ கடையில் போடுவாங்க.
ம்.
அந்த டீ தூள் வந்து அது கலர் மங்கி கருப்பு தூள் வெள்ளைத்தூள் வர்ற வரைக்கும் டீ போடுறது கிடையாது. அந்த தூளுன்னா அதுக்கு ஒரு நாலு டீ நாலு டீ ஆட்டோமேட்டிக்கு பேசிட்டு அந்த தூள் கீழே போயிடணும், வேற தூள் வந்துடும். நாங்கள் அதுதான் என் தம்பியோடது.
ஆ.
என் தம்பி கேட்குறாத லேபர் அவங்கவுங்க சம்பளத்தை குறையில்லாமல் வாங்கிக்கோங்க, ஆனால் குவாலிட்டி நான் சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. எனக்கு நீங்கள் மிச்சம் பண்ண தேவையே கிடையாது.
ஆ.
நீங்கள் எனக்கு மிச்சம் பண்ண, எனக்கு நான் வாங்குற காசுக்கு நான் எதிர்பார்க்கும்போது நீங்கள் டேஸ்ட்டை கொடுத்தாலே நான் நல்லா வந்துடுவேன், நீங்களும் நல்லா வரலாம்.
ம்.
நீங்கள் ஓனருக்காக எனக்கு அவசியமே கிடையாது.
ம்.
இந்த டைம் வந்துச்சுன்னா அந்த பொருளை தூக்கில போட்டுரு, அவ்வளோதான், அது வேஸ்ட் பண்ணிடு.
ம்.
அடுத்து அது ஸோ டீத்தூளும் பாலும் அதுக்கு என்ன அணுகுமுறைன்னு என் தம்பியை கேட்டு நிறையா சொல்லுவாங்க. அதுதான் மெயினுங்க.
சூப்பர்.
இதுக்கப்புறம் டீ அப்படின்னு வந்து எனக்கு வந்து லைஃப் இதில் தான் நிறையா ஓடி இருக்கு எங்களுக்கு. சென்னைக்கு வந்த சினிமா காலங்களில் வாய்ப்பு தேடுற காலகட்டத்தில் இதான் கடவுள். இன்னும் சொல்லப்போனால் சாமி போட்டோட பேச்சுலர் சினிமாக்காக வந்த பேச்சுலர்கள் எல்லாருமே காலையில் குளிச்சுட்டு இந்த டீ கிளாஸை தொட்டு கும்பிட்டு போவோம். இல்லை கீழே இருக்க டீ கடைக்கார மாஸ்டரை பார்த்து கையெடுத்து கொண்டு போயிருப்போம். ஏன்னா பல சினிமா கலைஞர் இன்னைக்கு இருக்க சாதனை சினிமாவில் சாதனை புரிஞ்ச அத்தனை முக்கியமான டெக்னிக்ஸ் எல்லாமே இதில் தான் வாழ்ந்துருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இது இதுதான் ஒரு இது.